சார், மருத்துவ படிப்பு அப்படின்னும் பட்சத்தில் நமக்கு MBBS மட்டும்தான் பிரத்யேகமாக மக்களுக்கு வெளியே தெரிகிறது. பட் நம்ம இன்னைக்கு BDS பண்ணலாம், வெட்டினரி சயின்சஸ் பண்ணலாம், சித்தா, ஆயுர்வேதா மெடிசன் சொல்லிட்டு பல கோர்சஸாகவே நமக்கு வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஒன்னொன்னோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு எதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் பேஷன் இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸோ இன்னைக்கு மருத்துவ படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா MBBS மட்டும்தான் அப்படின்ற ஒரே ஆப்ஷன்றது கிடையாது. இப்போ மருத்துவத்துக்கு MBBSக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நமக்கு BDS எடுக்கலாம். BDSோட ப்ரோஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஓரல் ஹெல்த்துக்கான நல்ல ஒரு ஸ்கோப் டெவலப் ஆயிட்டே இருக்கு. இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கோ 20 வருஷத்துக்கு முந்தின இருந்த ஓரல் ஹெல்த் ஹைஜீன் மேல மக்களுக்கு இருந்த ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு இருக்க விழிப்புணர்வு அதிகமா இருக்கு. அது வந்து ஒரு நல்ல ப்ரோஸா இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஓரல் கன்சல்டேஷனுக்கு போக ஆரம்பிக்கிறோம், மருத்துவர்கள் கிட்ட போக ஆரம்பிக்கிறோம். ஆனா இதோட ஒரு கான்ஸ் என்னன்னு பார்த்தா நமக்கு வந்து ஓரல் ஹெல்த்தோட நம்மளோட இது வந்து முடிந்து விடுது. அதே மாதிரி இன்னொன்னு வந்து 5 வருஷம், 5.5 வருஷம், 5 வருஷம் படிக்க வேண்டியதா இருக்கு. அண்ட் அதுக்கு மேல அதுலயும் PG பண்ண வேண்டியதா இருக்கும், ஸ்பெஷாலிட்டி பண்ண வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் அப்படின்ற பட்சத்துல மிக குறைவான வேலை வாய்ப்புகள் தான் டென்டிஸ்டுக்கு இருக்கு. ஆனா டென்டிஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா அட்வான்டேஜஸ் எடுத்தா கிளினிக் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அந்த ஃபீல்டில் டெவலப் ஆகுறோம் அப்படின்றத வச்சு ஸ்கோப் வந்து எல்லா விதத்துலையுமே வேரி ஆகுறது டென்டிஸ்டுக்கு. ஸோ நமக்கு அதில் பேஷனேட்டா இருந்தா டென்டலவே ரொம்ப நல்ல கோர்ஸா எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா சித்தா மருத்துவம், ஆயுர்வேதா மருத்துவம், நேச்சுரோபதிக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஸ்கோப் டெவலப் ஆயிட்டு இருக்கு. இப்போ புதுசா வந்திருக்க வெல்னஸ் கிளினிக்லாம் வந்து நிறைய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்கு. அதே மாதிரி வேலைவாய்ப்பு விதத்துல பார்க்கும்போது கிளினிக் போடுறது எல்லாருக்குமே ஒரு அட்வைசபிளான திங்ஸா இருக்கும். தனியாக கிளினிக் போட்டு இவங்களால வந்து ரூரல் அண்ட் செமி அர்பன் சிட்டிஸ்ல ப்ராக்டிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எப்பயுமே ஒரு கான்ஸ்ன்னு பார்த்தா அரசு வேலை வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு நெகட்டிவ்னு பார்த்தோம்னா எப்பயுமே வந்து ஒரு டிபேட்லேயே தான் இருக்கும். நம்மளோட சித்தா ஆயுர்வேதால இருக்கிற மருத்துவமும் மாடர்ன் மெடிசன் கூட அது ப்ரூவ் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு டிபேட்லேயே தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது பிசியோதெரப்பி ஒரு நல்ல கோர்ஸ், ஆக்குபேஷன் தெரப்பி ஒரு நல்ல கோர்ஸாக பார்க்கப்படுது. அதுவும் கிட்டத்தட்ட 4.5 வருஷம் படிப்பாக இருக்கும். இதில் இன்னொன்று என்ன, நம்ம பிபிடிஓ பிஓடின்னு சொல்லுவாங்க, bachelor of physiotherapy, bachelor of occupation therapy. So இதை முடிச்சுட்டு இதுலேயே MOT MPTன்னு சொல்லுவாங்க. மாஸ்டர்ஸ் பண்ணும்போது அவங்களும் டாக்டர்ஸ்ன்னு கிளைம் பண்ணிக்கலாம், டாக்டர்ஸ்ன்னு போட ஆரம்பிக்கலாம். ஸோ அதோட அட்வான்டேஜ்னு பார்த்தா இன்னைக்கு வந்து நிறைய sports மெடிசன்லேயோ இல்லை ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் ரீஹாபிட்டேஷன்ஸ்ல இந்த மாதிரியான சென்டர்ஸ்ல நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இனிஷியல் ஸ்டேஜ்ல இவங்களோட சேலரி அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இவங்களும் தனியாக ப்ராக்டிஸ் பண்றதுக்கான பிசியோதெரபிஸ்டும் தனியாக கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்றதுக்கான ஸ்கோப்ஸ் நல்லாவே இருக்கு. இது எல்லாமே நம்ம தனி கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்றோம் அப்படின்னாலும் நம்மளோட பேஷன் அதுல எவ்வளோ இருக்கு, நம்மளோட எஃபர்ட்ஸ் எவ்வளோ போடுறோம், நம்மளோட நாலேஜ் எவ்வளோ இருக்கு அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமான பங்கு அதுல. ஸோ அது எல்லாமே நம்ம நல்லா பண்றோம் அப்படின்னா இது எல்லாத்துலயுமே அவுட்ஸ்டாண்டிங்கா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், மன நிம்மதியோட வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த கோர்ஸ்லாம் எமர்ஜென்சி சர்வீசஸ் கம்மி. இப்போ மருத்துவர் வந்து நைட்டு 12 மணிக்கோ 1 மணிக்கோ போய் மீட் பண்ற, இல்ல பேஷண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க, தூக்கம் இருக்காது, ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் இருக்காது, ப்ராப்பரான டைமுக்கு சாப்பிட முடியாதுன்னு சொல்ற ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து பிடிஎஸ் பண்ணும்போதையோ இல்லைன்னா சித்தா ஆயுர்வேதா மருத்துவம், பிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும்.
சார், இப்போ MBBS ஆகணும்னா நீட் மட்டும்தான் வழி அப்படின்னு இருக்கு. இப்போ நீட் எக்ஸாம் எழுதாம இந்த மாதிரியான வெவ்வேறு கோர்சஸ் பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான படிப்புகள் இருக்கு, எப்படி அப்ளை பண்ணுவாங்க சார்?
சார், இது எல்லாமே வந்து அரசு கவுன்சிலிங் நடத்துறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் நீட் தேவைப்படாது. பிடிஎஸ்க்கு மட்டும்தான் நீட் மார்க்கை வச்சு பிடிஎஸ்க்கு என்டர் ஆக முடியும். மற்ற கோர்சஸ்க்குலாம் வந்து நீட் மார்க் தேவைப்படாது. ஸோ அது எல்லாமே அந்தந்த யூனிவர்சிட்டிஸில் டேரெக்டாகவே கவர்மெண்ட் வெப்சைட்ஸில் இருக்குது. இல்லை ப்ரைவேட் காலேஜஸில் வேணால் அவங்களோட யூனிவர்சிட்டி வெப்சைட்ஸில் போயிட்டு நம்ம டேரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இப்போ veterinary sciences NEET, I mean veterinary sciences BDS, MBBS இந்த கோர்சஸ்க்கு தான் வந்து நமக்கு நீட் ஸ்கோர்ஸ் பிரத்யேகமாக தேவைப்படுது. மீதி கோர்சஸ்க்குலாம் வந்து அரசு கல்லூரிகளில் நம்ம வந்து 12th paste மார்க்கை வச்சு நம்மளால விண்ணப்பிக்க முடியும்.